Madurai மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். இது ungal_madurai_paiyan YouTube channel. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணல. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இது இப்போ தான் தென்னங்குருத்து. நிறைய Madurai யில் நிறைய பேத்துக்கு தெரியும், சில பேத்துக்கு தெரியாமல் இருக்கலாம். இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. Madurai யில் நிறைய இடத்துல விற்கும். சில ஊரில் வந்து இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், சென்னை மாதிரி இருக்குல்ல. ஸோ இது எங்கே கிடைச்சாலும் மறக்காம Madurai மக்களே வாங்கி சாப்பிடுங்க. இதை பத்தி நான் சொல்றதோட நான் சொல்றதே கேட்போம், அப்பதான் உங்களுக்கு அது புரியும். அவ்வளவு health பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. மறக்காம நான் சொல்றதை கேளுங்க. இதை சாப்பிட்றதுனால என்ன நன்மை சொல்லுங்க.
இதை சாப்பிட்றதுனால உடம்புல சூடு குறையும். கல்லடப்பு, வயிற்று புண்ணு, அல்சரு, வாய்ப்புண்ணு, லேடிஸ் பீரியட்ஸ் ப்ராப்ளம், குறுக்கு வலிக்கு ரொம்ப நல்லது. இது வந்து தென்னை மரத்துல இருந்து வருது. இது வந்து தென்னை மரத்துல மேல இளநீ காய்க்கிறது, இதுல தான் காய்க்கும். இளநியை விட 3 மடங்கு சக்திகள், இது நன்மைகள் அதிகமா இருக்கும். இதை லேடிஸ், சின்ன குழந்தைங்க எல்லாரும் சாப்பிடலாம். உடம்புக்கு அவ்வளோ நன்மை. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். இது வந்து ரொம்ப நல்ல பொருள். நம்ம கடை வந்து பால் டவுன் பஸ் ஸ்டாண்ட், அதாவது தபால் தந்தி நகர் பஸ் ஸ்டாண்ட்ல சென்ட்ரல்ல இருக்கும். ஈவினிங் 5 மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம், 9:30க்கு க்ளோஸ் பண்ணுவோம். ஓகேவா?